ஏய் வாடி வாடி, ஏய் வான்றல வாடி, ஏய் மரியாதையா வாடி.
என்ன விட்டுரு, நான் உன் கூட வர மாட்டேன். என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, யாராவது என்ன காப்பாத்துங்க, என்ன விடுறா.
ஏய், இப்ப உங்களுக்கு சந்தோஷமா? இங்க வர வச்சு என்னை இப்படி எல்லாம் அவமானப்படுத்ததான் எங்க வீட்டுக்கு வந்து என்னை இங்க கூப்பிட்டியா நீ? உன் பொண்டாட்டிய வந்து கூட்டிட்டு போன்னு சொல்லி எனக்கு ரொம்ப நல்ல மரியாதை கிடைச்சது.
அடோண்டவா ராமா, குடுப்பா, கைய கொடு, காட்டு.
வேண்டாம், விடுங்கம்மா, வேண்டாம். நீங்க போடுற இந்த மருந்து என் உடம்புல இருக்கிற காயத்தை வேணா குணப்படுத்தலாம். ஆனா என் மனசுக்குள்ள இருக்கிற காயத்தை இதால குணப்படுத்த முடியாதுமா. நாளுக்கு நாள் அது என் மனசுக்குள்ள கத்தியில குத்துற மாதிரி குத்திக்கிட்டு இருக்கு. அம்மா, நீங்க என் காயத்தை தானே குணப்படுத்தணும்,
ஆ
என் வலியை நீங்க போக்கணும் தானே?
ஆமாப்பா.
ஒரு நிமிஷம் இருங்க. அப்போ நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. இவளை இப்பவே இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுங்கம்மா. இதுக்கு மேல என்னால தாங்கிக்க முடியாதுமா. இவ செய்யற எதையும் இதுக்கு மேல என்னால தாங்கிக்க முடியாது. உங்க மகன் முழுசா பைத்தியமாகறதுக்கு முன்னாடி முதல்ல இங்கிருந்து இவளை விரட்டிருங்க.
விக்ரம், கொஞ்சம் அமைதியாரு.
இல்ல சூர்யானா, முடியாது. இன்னைக்கு என்ன பேச விடுங்க. இல்லைன்னா எனக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த நெருப்பு என்னை எரிச்சு சாம்பலாக்கிடும். இவளாலதான் இன்னைக்கு நம்ம வீட்டோட மானம் போச்சு. என்னெல்லாம் காரியம் செஞ்சிருக்கா? குழந்தைய மாத்தினா இவ செய்யாததுன்னு ஏதாவது இருக்கா? நீங்க எப்பவும் யாராவது ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்புவீங்க. இன்னைக்கு இவ இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கா. அப்படி இருந்து எப்படி உங்களால மன்னிக்க முடிஞ்சது? பதில் சொல்லுங்கம்மா, பேசுங்க. கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளாம ஏன் இவளை விட்டு வச்சிருக்கீங்க? அம்மா, இவளை வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறது உங்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்குல்ல? அதே மாதிரி உங்க மகனும் நரக வேதனையில தினமும் சாகிறது கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அப்படித்தானம்மா? அதுக்கு தானே இப்படி எல்லாம் செஞ்சீங்க. இல்லைன்னா எப்படி ஒத்துக்கிட்டீங்க? எனக்கு பதில் சொல்லுங்கம்மா. கடவுள் மாதிரி எல்லாருக்கும் நல்லது செய்யற என் அம்மா பெத்த பையனுக்கு அநியாயம் செய்ய எப்படிமா உங்களுக்கு மனசு வந்தது? இவெல்லாம் ஒரு பொம்பளையே இல்ல, தொட்டதுக்கெல்லாம் நடிக்கிற ஒரு வேஷக்காரிமா. கால் சுலுக்கிருச்சுன்னு நடிச்சிருக்கா. இவ சொன்ன எத்தனையோ பொய்கள்ல இதுவும் ஒண்ணுமா. இவ எப்படி கோயிலுக்கு வருவா? நடு ரோட்ல நாலு பேருக்கு முன்னாடி பிரேமா அடி வாங்குறத பாக்கணுங்கிறதானே இவளோட ஆசை. போயும் போயும் அவங்க புருஷனை கூட்டிட்டு வந்திருக்கா.
என்னங்க, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. என்னை வீட்டை விட்டெல்லாம் போக சொல்லாதீங்க. நான் இதெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக செய்யலைங்க. நான் கனவுல கூட உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டேங்க. நான் உங்க மேல உயிரையே வச்சிருக்கேங்க. என்னோட அன்பை நீங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
விக்ரம்,
என்னங்க இவர் கோவத்துல எங்க போறாரு? என்னங்க என்னங்க சொல்றது கேளுங்க. என்னங்க?
சூர்யா, போப்பா.
அம்மா அவன்கிட்ட என்ன சொல்றது? அவன் ஒன்றும் குழந்தை இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் அவனும் பாதிக்கப்பட்டிருக்கான்றத நம்ம உண்மை. கொஞ்சம் கோவமா இருக்கான். ஆனா அந்த கடவுளோட தயவால நிச்சயமா எல்லாமே சரியாயிடுமா. நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. நான் இன்னைக்கு அவன்கிட்ட பேசுறேன்.
இல்லப்பா, விக்ரம்குள்ள நிறைய வேதனை இருக்கு. அவனுக்குள்ள விஷம் வளர்ந்துகிட்டே இருக்கு. சூர்யா, நம்ம அந்த விஷத்தை இப்பவே எடுக்கலைன்னா அப்புறம் அந்த விஷம் ஒண்ணு அவனோட குழந்தை அழிச்சிடும், இல்லைன்னா விக்ரம் அப்புறம் மீனாவோட உறவையும் அழிச்சிடும்.
இல்லம்மா, அந்த மாதிரி நடக்காது. நீங்க அந்த அளவுக்குலாம் யோசிக்காதீங்க, எல்லாம் சரியாயிடும்.